Welcome to My Dream I A S Academy. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டுவெல்த்து ஸ்டாண்டர்டோட book back question one marks தான் பார்க்க போகிறோம். அறவியலும் இந்திய பண்பாடும். பொருளடக்கம். யோகம் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள், பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. யோகம் உணர்த்தும் வாழ்வியல் நெறிகள், பேஜ் நம்பர் இரநூத்தி பத்தொம்போது. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்தியாவின் தொன்மையான வாழ்வியல் நெறிமுறை டேஸ். ஆன்சர் இ யோகா. யோகா வழிகளை மனித இனத்திற்கு தந்தவர் பதஞ்சாலி முனிவர். முதன் முதலில் சர்வதேச யோகா தினம் கொண்டாடப்பட்ட நாள் இருபத்தி ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி பதினாறு. பொறுத்துக. பக்தி யோகம் எல்லாம் இறைவன் செயல். கர்மயோகம் செயல்களின் மூலம் இலக்கை அடைத்தல். ஞான யோகம் அறிவே கடவுள். ராஜயோகம் எட்டு பிரிவுகள். பொறுத்துக. ஓட ஆன்சர் பார்த்தாச்சு. ஆன்சர் வந்து இ. பொறுத்துக. அகிம்சை வன்முறை இல்லாமை. சத்தியம் உண்மை. ஆஸ்தேயம் திருடாமை. அபரிக்ஷரம் பொருள் சேர்க்காமை. ஆன்சர் ஆ. தவறான இணையை சுட்டி காட்டுக. தபாஸ் ஆடம்பரம். ராஜயோகத்தின் இறுதி நிலை டேஸ் ஆகும். சமாதி. தவறாக பொருத்தப்பட்டுள்ள இணையை சுட்டிக்காட்டு. ஆன்சர் இ விபரீத கரிணி தாமரை போன்ற அமைப்பு. பொறுத்துக. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் இ ஏர் வடிவம் போன்ற உடல் தோற்றம். ஐலாசனா பாம்பு படம் எடுப்பது போல உடல் தோற்றம். புஜங்காசனம் வில் போன்ற அமைப்பில் உடல் தோற்றம். தனுராசனம் வெட்டுக்கிளி போன்று உடல் தோற்றம். சலம்பாசனம் கால்களை மேலே உயர்த்தி நிற்கும் ஆசனம் டேஸ். விபரீதகாரணி. Thank you. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.